வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே பதிமூன்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் மன உறுதி பற்றி பேசுகிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. வள்ளுவனார் சொல்லுவார் அல்லவா, தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு. அதுபோல காற்று வாங்க போனேன் கவிதை வாங்கி வந்தேன் என்பது போல எதையோ செய்ய நினைத்து எதை எதையோ செய்து கொண்டிருப்பவர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்றால் மன ஸ்திரம் என்று சொல்கிறோமே, மன உறுதிப்பாடு இல்லாத நிலையில் இருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். எதை செய்ய நினைத்தோமோ, எதை செய்து முடிக்க வேண்டும் என்று துடித்தோமோ அது குறித்து பயணம் மேற்கொள்ளும் போது கவனம் முழுக்க அதிலேயே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அந்த இலக்கினை எட்ட முடியும். அதற்கு மன உறுதி தேவை. தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், நீங்கள் காய்கறி வாங்க போகிறீர்கள் என்று உதாரணத்திற்கு வைத்துக் கொண்டால் ஒரு பையை எடுத்துக்கொண்டு புறப்படுகிறீர்கள். புறப்படு போகும் புறப்பட்டு போகும் வழியிலேயே நிறைய பொருட்கள் இருக்கிறது. உங்கள் கண்களை கவர்கும் வகையிலே அவைகள் எல்லாம் காட்சியளிக்கின்றன. திரும்பி பார்க்கிறீர்கள், அதை வாங்கி போடுகிறீர்கள், இதை வாங்கி போடுகிறீர்கள். காய்கறி கடை வந்து சேருங்கிற வரையில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் வாங்க வேண்டுமோ அதிலெல்லாம் அந்த பையில் வாங்கி போட்டு விட்டீர்கள். இப்பொழுது காய்கறி வாங்க வேண்டும், பையை பார்த்தால் இடமில்லை. ஏனென்றால் உங்கள் மனது காய்கறி வாங்குவதற்கு என்று புறப்பட்டது. காய்கறி வாங்குவது குறித்து தானே நினைத்திருக்க வேண்டும் அல்லது உறுதிப்பாடு இருந்திருக்க வேண்டும். ஆனால் நடுவிலே வந்த அந்த பொருட்கள் மீது உங்கள் கவனம் சிதறியது. எதனால் என்றால் மன உறுதி இல்லை. அப்படி ஒரு மன உறுதியை தரவல்லது தவம் என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். அதனையேத்தான் தொடக்கத்தில் நான் சொன்னேன், வள்ளுவனார் தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் என்று வள்ளுவனார் சொன்னதும் அதனையேத்தான் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்களும் அதற்காகத்தான் மிக எளிய முறையிலே குண்டலினி யோக தவ முறையினை கற்பித்திருக்கிறார் என்கிற செய்தி உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.